சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வாழ்க்கை பலன்கள்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து ஒரு லயன் மாதிரியான ஒரு குணம், ஒரு காட்டை ஒரு சிங்கம் எப்படி ஆளுகிறதோ அதே போல நீங்கள் வந்து 3 10 கூடையவராக சுக்கிரன் இருப்பதால் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஷைனான ஆட்கள். நீங்கள் எது பேசினாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவு, எல்லாரும் உங்களை ரசிப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு அட்ராக்ஷன். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் சபத பிரியர்கள். நான் சொன்னா செய்யணும்டா, அதான் ஹீரோ அப்படிம்பீங்க. சொன்னா செய்யணும் அப்படி. சினிமாவில் நடிக்கிறது, சீரியலில் நடிக்கிறது, சின்னத்திரை, வெள்ளித்திரை, அந்த திரை, இந்த திரை, வண்ணத்திரை, கலர் திரை, எல்லா திரையும் உங்களுக்கு வரும். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஜென்ம பலன்கள், அதாவது வாழ்க்கை பலன்கள், ராசி பலன்கள் எப்படி வேணா எடுத்துக்கங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வாழ்க்கை பலன்கள்னா என்ன அப்படிங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்மம் அப்படிங்கிறது என்னன்னா சிங்கம், சிங்கத்தை தான் நம்ம சிம்ஹம்னு சொல்றோம். சிம்ஹம். இந்த சிம்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லயன் மாதிரியான ஒரு குணம். ஒரு காட்டை ஒரு சிங்கம் எப்படி ஆளுகிறதோ அதே போல நீங்கள் வந்து ஒரு தனியா ஒரு இடத்தை ஆட்சி பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா அது நீங்க தான். ஸோ இந்த ஒரு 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 எதாக இருந்தாலும் தனித்து, எலி வலையானாலும் தனி வலை போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தான் பொருந்தும். இந்த சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் தனிமை விரும்பிகளாகவும், நீங்கள் எதாக இருந்தாலும் நான் தான் ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு மிக அதிகமானதாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2 கூடையவனாக புதன் இருப்பதால் நல்ல பேச்சு திறமையுடையவர்களாக இருப்பீர்கள். சிம்மராசிக்காரங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு ஃபுல்லாக கேட்கலாம், அவ்வளோ அழகாக பேசுவீங்க. பேச்சுனா பேச்சு அப்படி பேசுவீங்க. உங்களுடைய தமிழுக்காகவே எல்லாரும் உட்காந்து கேட்பாங்க, அவ்வளோ அழகாக பேசுவீங்க சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பெரும்பாலும் 7 கூடையவன் சனி என்பதால் காதல் திருமணம் தான் பெரும்பாலும் நடக்கும். 4 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி என்பதால் உடன் பிறந்தவர்களாலேயோ அம்மாவாலேயோ அப்பாவாலேயோ யாராலேயோ உங்களுக்கு நன்மை கிடையாது. இவர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு வேதனை தான் படுத்துவாங்க. 4 கூடைய அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அம்மாவால் சங்கடம் வருத்தம் போன்றவைகள் ஏற்படும். 9 கூடைய உங்களுக்கு வந்து அவரும் செவ்வாய் என்பதால் அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, அப்பானால உண்டாகிற மன வருத்தங்கள் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி 3 10 கூடியவராக சுக்கிரன் இருப்பதால் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஷைனான ஆட்கள். எது பேசினாலும் கண்டென்ட், எது பேசினாலும் சிம்மராசிக்காரர்கள் எது பேசினாலும் வைரல் ஆகும். 3 10 கூடியவரை வந்து சுக்கிரனாக விடுகிறார். சுக்கிரனாக ஆகிவிடுவதால் நீங்க பேசுறதெல்லாம் யூடியூப்பு, உங்களுடைய ஒளிப்பட கலை, அதே மாதிரி வந்து சினிமா சுருள், நாடகம் போன்றவைகள், ஒத்தி, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக நடக்கும். நீங்கள் எது பேசினாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவு, எல்லாரும் உங்களை ரசிப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுக்குன்னு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. என்ன சிம்மராசிக்காரர்கள் பாரேன், பேர் சொன்ன உடனே கண்ணு விரியதை பாரேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பேரை சொன்ன உடனே அப்படி கண்ணு விரிஞ்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்பெசிஃபிக் யூனிக் கேரக்டர்ஸ் உண்டு. சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் சபத பிரியர்கள். நான் சொன்னா செய்யணும்டா, அதான் ஹீரோ அப்படிம்பீங்க. சொன்னா செய்யணும் அப்படி எது சொன்னாலும் செய்வீங்க. நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கும், நீங்கள் நினைக்கிறது தான் செய்வீங்க. ஸோ 3 10 குடையவராக சுக்கிர பகவான் இருப்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பெரும்பாலும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, மீடியா, நியூஸ் படிக்கிறது, அப்புறம் இந்த யூடியூப்பில் இது சொல்கிறது, சினிமாவில் நடிக்கிறது, சீரியலில் நடிக்கிறது, சின்னத்திரை, வெள்ளித்திரை, அந்த திரை, இந்த திரை, வண்ணத்திரை, கலர் திரை, எல்லா திரையும் உங்களுக்கு வரும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் பவுடர் அடிச்சுட்டே இருப்பீங்க, பவுடர் அடிச்சுட்டே இருப்பீங்க. கேமரா வெளிச்சம் உங்கள் மேலே பட்டுக்கிட்டே இருக்கணும். அதான் சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ஒரு கிறுக்கு. இவங்க மேலே கேமரா வெளிச்சம் படலைன்னா இவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். இவர்கள் பெரும்பாலும் அரசியல்வாதிகளாக இருப்பார்கள். இவர்கள் அரசியல்வாதிகளாகவோ அல்லது மீடியா சம்பந்தப்பட்ட ஆட்களாகவோ இருந்தால் இவங்களை பேட்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஐயா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பருவநிலை மாற்றத்தை பற்றி இவர் இப்படி சொல்லியிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எதையோ ஒன்று சொல்லணும், ஏதாவது ஒன்று பேட்டி கொடுத்துட்டே இருப்பீங்க. நீங்கள் உங்களால் பேட்டி கொடுக்காம மட்டும் இருக்கவே முடியாது. இதெல்லாம் உங்களோட ஜென்ரல் நேச்சர், இதெல்லாம் உங்களோட குணமாகவே உங்களுக்கு கருதப்படும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 கூடையவன் குருவாக இருப்பதால் தங்கத்து மேலே உங்களுக்கு கொல்ல பிரியம். உடம்பெல்லாம் தங்கம், இங்கே கையில் தங்கம், இங்கே தங்கம், மோதிரம் தங்கம், அங்கே தங்கம், பிரேஸ்லெட்டு தங்கம், தங்கம் தங்கம், இந்த தங்கம் தங்கம் தங்கம். தங்கம் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. தங்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த தங்கம் உங்கள் உடம்புல போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ 10 பேர் முன்னாடி கெத்து காட்டணும். அந்த தங்கத்தை வச்சு தான் இப்படி சில பேர் பிரேஸ்லெட்லாம் போட்டு இப்படி கையை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதான் ஒரு பல்லு டைட் பண்ணால் அது டைட் ஆக போகுது, ஏன்டா இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்க, ஆட்டுறதுக்கு தான்டா நாங்கள் லூஸாக போடுறது அப்படிங்கிற மாதிரி அந்த சில பேர் அந்த தங்க பிரியர்களாக இருப்பாங்க. சில பேர் இதுக்கும் ஒரு படி மேலே போய் தங்க பல்லு கட்டிக்கிறது, வாயிலேயே தங்கம். ஒவ்வொருத்தருக்கும் தங்கத்து மேலே ஒவ்வொரு விதமான ஆசை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுடைய 11 கூடையவனாகவும் புத பகவான் இருப்பதால் தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் வாத்தியார்கள், தமிழ் எழுத்தாளர்கள் நிறைய கதை எழுதுவீங்க. சிம்மராசிக்காரெல்லாம் பொய் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிம்மராசிக்காரர்களோ சிம்ம லக்னத்துக்காரங்களோ பொய் சொன்னா இந்த உலகத்துல அது எவ்வளோ பெரிய பிபிபிபி குரூப்பாக இருந்தாலும் அவங்க பண்ண தப்பை கண்டே பிடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கதாசிரியர்கள். ஏன்னா புதன்னா கதாசிரியன், புதன்னா நாவலிஸ்ட்டு, புதன்னா ஸ்பெஷலிஸ்ட், கதை ஸ்டோரி ஸ்பெஷலிஸ்ட்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். ஸோ நிறைய கதை எழுதிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய சூப்பர் சூப்பர் கதையாக சொல்லுவாங்க. இவங்களை மாதிரி கதை சொல்கிறதுக்கெல்லாம் யாராலையும் முடியாது. ஸோ அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்கள் அடுத்ததாக எட்டுக்குடையவனாகவும் புதன் குரு அமைவதால் பெரும் பணத்தை வாழ்க்கையில் இழப்பார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா இவ்வளோ வட்டி கிடைக்கும், நீங்கள் இப்படி போட்டு அப்படி ரொட்டேஷன் எடுக்கலாம், இந்த காசை அப்படி மல்டிபிள் பண்ணலாம், இதை நீங்கள் 4 பேர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு மாதிரி வரும், இந்த வருடத்தினுடைய எண்டில் உங்களுக்கு அது வருமானமாக வரும், அது வரும் இது வரும் போன்றெல்லாம் குழப்பி விடுவாங்க. இது வரும் இது வரும் போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க சார், 1 லட்சம் போடுங்க, உங்களுக்கு நான் மாதம் ஆனால் 5000 உங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி வந்து கொடுக்குறேன், நீ ஆணியே பிடுங்க வேணாண்டா எப்பா. நல்லா புரிஞ்சுக்கிங்க சார். உலகத்தில் நான் என் அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், இன்னைக்கு 10,000 சம்பாதிச்சிங்கன்னா அந்த 10,000 எடுத்து ஓரம் வச்சிங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. அவ்வளோதான், சிம்பிள். யார்கிட்டையும் 1 ரூபா கடன் வாங்காதீங்க. Point number 1. Point number 2 என்னென்னா, எவனையுமே நம்பாதீங்க. அந்த 10,000 நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கையில் கொடுத்தீங்கன்னா அவங்க 600 ஆக்கி உங்களுக்கு நல்லதாச்சும் செய்வாங்க. இந்த வீணாக போன வெட்டி பை இவனை நம்புறதுக்கு உங்கள் பொண்டாட்டியை நம்புறது எவ்வளவோ பெஸ்ட்டு. நீங்கள் பெரும்பாலும் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த சிம்ம லக்னத்துக்காரங்கள்லாம் எவ்வளவுக்கு எவ்வளோ மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மீடியா சார்ந்த தொழில்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதாவது மீடியாவுக்கு ப்ரொடக்ஷன் யூனிட்டு, கேமரா வாங்குறது, லைட்டிங் பண்ணுறது, கேரக்டர் ஆர்டிஸ்ட் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது, அல்லது டிபேட் ஷோஸ் மாதிரி நீங்கள் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும், அதாவது வந்து நீங்கள் இதை கேமரா, ஒளிப்பதிவு, ஒளி, நாடகம் போன்ற விஷயங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஆனால் அதை விடுத்துட்டு நீங்கள் சம்மந்தமே இல்லாத நீங்கள் தொடக்கூடாத தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேண்டு வாங்கி விற்கிறது. லேண்டு வாங்கி விற்றீங்கன்னா பரம நஷ்டத்துக்கு விற்பீங்க. ஒரு லேண்டு 5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க, அவசரத்துக்கு விற்கிறீங்கன்னா 2 லட்சம் போனால் அது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து லேண்டுனால கடுமையாக நீங்கள் நஷ்டப்படுவீங்க. உங்கள் ராசிநாதன் சூரியன் என்பதால் இருதய நோய் வருவதற்கும் மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கும் பெரும்பாலும் வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரர்கள் நல்லா தூங்கணும், சிம்ம லக்னத்துக்காரங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், சூரியனை தினமும் வணங்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் ஆன்மீக பரிகாரம் சேனலும் நம்மளது Jothidar Yugam எல்லாம் டிஜிட்டல் பார்ட்னர்ஸாக நாம் அவர்களெல்லாம் நம்ம ரெக்யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நீங்களும் அதில் கலந்துக்கணும். உங்களுடைய பொருட்செலவு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணி உங்களுடைய ராசிக்கு, ஏன்னா அஷ்டம சனி வரப்போகுது உங்களுக்கு தான், நீங்கள் தான் பரிகாரமே பண்ணிக்கணும். நீங்கள் உங்களால் முடிந்த பொருட்களாகவோ பணமாகவோ தந்து அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.